சத்தியமங்கலம் அடுத்த தாளவாடி அருகே சாலையை கூட்டம் கூட்டமாக கடக்கும் யானைகள். வாகன ஓட்டிகள் வாகனங்களை கவனத்துடன் இயக்குமாறு வனத்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர். erode மாவட்டம் சத்தியமங்கலம் புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட வனப்பகுதியில் ஏராளமான யானைகள் வசித்து வருகின்றன. தற்போது ஊரடங்கு காரணமாக தாளவாடி தலமலை சாலையில் வாகன போக்குவரத்து குறைந்து காணப்படுகிறது. மேலும் கோடை வெயில் காரணமாக வனப்பகுதியை விட்டு வெளியேறும் யானைகள் அவ்வப்போது சாலையை கடப்பதும் சாலையோரம் நின்று தீவனங்கள் உட்கொள்வதும் வாடிக்கையாகி வருகின்றன. இந்நிலையில் தாளவாடியில் இருந்து தலமலை வழியாக திம்பம் செல்லும் சாலையில் யானைகள் குட்டிகளோடு கூட்டம் கூட்டமாக சாலையை கடந்து சென்றது. தற்போது கோடைக்காலம் என்பதால் வனப்பகுதியை விட்டு வெளியேறும் காட்டு யானைகள் சாலையோரம் நின்று தீவனங்களை உட்கொண்டு விட்டு சாலைகளை கடக்கும் என்று குட்டிகளுடன் இருக்கும் காட்டு யானைகள் ஆக்ரோஷத்தோடு மனிதர்களை தாக்க வாய்ப்புள்ளது எனவும் சாலையில் பயணிக்கும் வாகன ஓட்டிகள் வாகனங்களை நிறுத்தி புகைப்படங்கள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும் எனவும் வனத்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் வனச்சாலை வழியாக பயணிக்கும் வாகன ஓட்டிகள் கவனத்துடன் தங்கள் வாகனங்களை இயக்குமாறும் வனத்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர்.
கொடுக்கும் போ.
நான் அதுக்கு தான் தயாராகிட்டு இருக்குது.
டேய், அவனை ஆறடிக்கணும்னு சொல்லு.
அதுக்கு இப்போ இடைஞ்சலே நம்ம மட்டும்தான். மாதிரி
அதெல்லாம் ஏறட்டும். இப்போ கொஞ்சம் இது பண்ணிக்கோ. இன்னும் கொஞ்சம் ஆடுது கேமரா, பார்த்துக்கோ. ஆ சூப்பர், அப்படியே எடுத்துக்கோ.
சூப்பர் வீடியோ வருது. இல்லை, எல்லாம் ஃபோட்டோ வேறு, வீடியோ எடுக்கலையா?
ஆ, நான் தான் போட்டோ வேணும் போட்டோ வேணுங்கிறானே.
அதே சென்டர் கார்டு, சென்டர் ஒய்டு விடு, ஒய்டு விடு, கொஞ்சம் ஒய்டு விடு. ஆ படி.